மேனேஜர் வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அணியில வந்து போய் கேட்டோம் இப்ப சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னதான் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க இப்ப நான் அத திரும்ப வந்து என்னன்னு பார்த்து நான் அனுப்பி அதுக்கு பர்மிஷன் வாங்கி கட்டணும்னு நினைக்கிறேன் ஆனா இப்ப சமீபத்துல வந்து கோர்ட்ல கூட ஒரு தீர்ப்பு வந்துருக்கு அதாவது வந்து சொந்த இடத்துல அவங்க இது மாதிரி ஏதோ பூஜை வழிபாடு இந்த மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டே கொடுத்திருக்கே இருந்தால் கூட நம்ம வந்து முறைப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்தோம் இந்த திமுக அரசாங்கம் அம்மாவுடைய எங்க சொந்த இடத்துல நம்மளுடைய சொந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கல அதை எப்படி கொடுத்து வாங்கணுமோ அந்த முயற்சியை செய்வேன் அப்படி அவங்க அம்மாவுக்கு இடம் கொடுக்க மறுத்தால் இருபத்தி ஆள்ல இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் அம்மாவுடைய ஆட்சியை இவங்க வழியாக கொண்டு வருவாங்க அப்போ நாங்க இந்த இடத்துல அத நல்லபடியா கட்டி முடிச்சு எல்லா மக்களும் வந்து பாக்குற மாதிரி செய்வோம் எடுக்கணும் ஒரு ஆட்சி வரணும்னா அதுக்கு வந்து மக்கள் தான் துணை இருப்பாங்க அது வந்து எனக்கு நான் போற இடங்கள்ல எல்லாம் நான் பாத்துட்டேன் இப்பொழுது நடப்பது மக்கள் விரோத ஆட்சியா இருக்கு இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேணும்னு மக்களுடைய எண்ணமாவும் இருக்கு காரணம் எல்லா விதத்திலையும் வரி வரின்னு சொல்லி வசூல் பண்றத மட்டுமே முனைப்பா கொண்டிருக்காங்க மக்களுடைய கையிலேந்து பணத்தை வாங்கினா அரசாங்கம் எல்லாம் செய்ய பாக்குது அரசாங்கத்தில இருந்து மக்களுக்கு எதுவுமே கிடைக்காம இருக்கு அந்த நிலை மாறணும்னா அம்மாவின் ஆட்சி அது மக்கள் ஆட்சியா இருக்கும் நிச்சயமா நான் அதை கொண்டு வருவேங்கிறத சொல்லுவேன்